Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி சேவிங்ஸ் பற்றி பார்க்கலாம். 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் எடுக்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரியான சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி டேட் பார்த்தீங்க அப்படின்னா 4/9/2024. இன்றைக்கி GRTயோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 6670 ரூபா. நீங்கள் 1 கிராம் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்கிற கால்குலேஷன் எல்லாமே உங்களுக்கு காயினுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஜுவல்லாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து டிஃபர் ஆகும். காயினுக்கு வந்து 3% அப்படிங்கிறது உங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்கனால நான் காயினுக்கு நான் சொல்கிறேன். 1 கிராம் காயின் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ போடுவாங்கன்னா 200 போடுவாங்க. 3% வேஸ்டேஜ் 3% 200 போடுவாங்க. அதுக்கு GST 3% எவ்வளோ வருது அப்படின்னா 206 வருது. ஸோ டோட்டலாக 1 கிராம் காயின் நீங்கள் எடுக்க போனீங்கன்னா 7076 ரூபா வேணும். இதுவே நீங்கள் 1 கிராம் ஜுவல்லாக எடுத்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 500 to 1000 நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதுவே 2 கிராம் காயின் எடுக்க போகிறீங்க அப்படின்னா 2 கிராம் காயினோட ரேட் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 13,340 ரூபா வரும். அதுக்கு வேஸ்டேஜ் 3% போட்டாங்கன்னா 400 ரூபா. அப்போ 13,740 ரூபா. GST 3% போட்டாங்கன்னா 412 ரூபா. மொத்தம் 14,152 ரூபா வருது. இது காயினுக்கான கால்குலேஷன். இதுவே நீங்கள் ஜுவல்லாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஜுவல்லுக்கு நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சேவிங்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி டேட்டு 4/9/2024. தீபாவளி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 31/10/2024. ஸோ இடையில நமக்கு 56 நாள் இருக்குது. இந்த 56 நாளில் நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா 1 கிராம் எடுக்கணும்னு பிளான் பண்ணுறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். நம்ம 56 நாள்னால் கிட்டத்தட்ட ஒரு 8 வாரம் இருக்குது. இந்த 8 வாரத்தில் ஒரு வாரத்துக்கு 500 ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சிங்க, அதை வீக்லி வீக்லி வாரம் 500 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 4000 ரூபாய் வரும். அதுவே பர் டே 60 ருபீஸ் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 56 நாளைக்கு 60 ருபீஸ் நீங்கள் பர் டே எடுத்து வைக்கும்போது 3360 ரூபாய் வரும். டோட்டலாக 7360 ரூபாய் வரும். 1 கிராம் காயினுக்கு நான் ஆல்ரெடி எவ்வளோ சொல்லியிருந்தேன், 7076 ரூபாய் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் இங்கே 7360 ரூபாய் எடுத்து வைக்க சொல்கிறேன். இந்த 300 எதுக்கு நான் எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க சொல்கிறேன்னா இன்றைக்கி gold ரேட் கம்மியாக இருக்குது. நம்ம எடுக்க போகும்போது இதை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு அப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு லாபம், கூட இருந்ததுன்னா நம்ம கையில் வச்சுக்கலாம்ல. ஸோ அதுக்காக தான் நான் உங்களை 300 எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க சொல்கிறேன். இதுவே 2 கிராம் எடுக்க போகிறீங்கன்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதே 8 வீக்ஸ் தான். ஆனால் நீங்கள் 500க்கு பதிலாக 1000 எடுத்து வைக்கணும். 1000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா தான் 8000 ரூபாய் வரும். பர் டே நீங்கள் இங்கே 60 எடுத்து வச்சிங்கன்னா இங்கே வந்து 110 ரூபாய் எடுத்து வைக்கணும். 110 ரூபாய் இன்ட்டு 56 நாளைக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 6160 ரூபா வரும். 14,160 ரூபா வரும்.
ஸோ இதை வச்சு நீங்கள் 2 கிராம் காயின் ரொம்ப ஈஸியாகவே வாங்கிடலாம். நான் சொல்கிற கால்குலேஷன் ரெண்டுமே காயினுக்கான கால்குலேஷனு. நீங்கள் ஜுவல்லாக எடுக்க போகிறீங்க, ஒரு கம்மலோ இல்லை ஒரு ரிங்கோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை விட ஒரு 1000 ருபீஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. என்னோடய tips உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் நான் இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். Money savings videos and gold savings videos, budget video, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய நான் இதில் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.